இலங்கையில் நடந்த குண்டுவெடிப்பை சாதாரணமாக வேறு ஒரு நாட்டில் நடந்ததாக கடந்து செல்லும் தமிழர்களே, இந்த பதிவு உங்களுக்கு. ISIS பொறுப்பேற்றுள்ளது என்றால் சர்வதேச பார்வை இன்று தெற்காசிய பிராந்தியத்தின் மீது திரும்பியுள்ளது என்று பொருள். கடந்து செல்லும் ஒரு நாட்டில் நடந்ததாக கடந்து செல்லும் தமிழர்களே, உற்று அவதானியுங்கள். ISIS பொறுப்பேற்றுள்ளது என்றால் சர்வதேச பார்வை இன்று தெற்காசிய பிராந்தியத்தின் மீது திரும்பியுள்ளது என்று பொருள். அமெரிக்கா இனி இலங்கை மற்றும் தமிழக கடலோரத்தின் இராணுவ தளவாடங்களை உருவாக்க அழுத்தம் கொடுக்கும். இங்குள்ள ஏதாவது ஒரு இஸ்லாமிய அமைப்பு உதவியதாக கூறி பல அமைப்புகளுக்கு தடை விதித்து இராணுவ மயமாக்க எத்தனிக்கும். காங்கிரஸோ பாஜகவோ சிறு எதிர்ப்பு கூட தெரிவிக்கப் போவதில்லை. அதன் பின்னர் சகார் மாலா தொடங்கி மீத்தேன் நியூரெட்டினா என்று அனைத்து திட்டங்களையும் எளிதாக நடைமுறைப்படுத்துவது எதிர்த்து கேட்பவர்களை இராணுவத்தை எதிர்க்கும் தீவிரவாதியாக சித்தரித்து அழித்து ஒழிக்கும். பாசிச பாஜக வரக்கூடாது என்று காங்கிரசும் வாக்களித்த பாய்களை நினைத்தால் பரிதாபமாக இருக்கின்றது. வளங்களெல்லாம் கொள்ளை போன பிறகு சர்வதேச நிறுவனங்கள் நம் நிலத்தை விட்டு வெளியேறும் துறைமுகம் வந்தால் வேலை கிடைக்கும் என்று பெருமைப்படும் பக்தர்கள். நடு வீதியில் நிற்காமல் உதவ நாதியில்லாமல் அகதிகளாக வெவ்வேறு நாடுகளுக்கு தமிழர்கள் ஓடும் நிலை உருவாகும். காங்கிரஸ் வந்தாலும் பாஜக வந்தாலும் இதற்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது என்பது சத்தியம். இது நடக்க இன்னும் சில ஆண்டுகள் ஆகும். மக்கள் திரளாக கார்ப்பரேட்டுகளை எதிர்க்கும் சக்திகளுக்கு வலு சேர்த்தால் அல்லாமல் நாம் அழியப் போவது உறுதி. அரசியல் கற்றுக்கொள்ளுங்கள், அரசியல் பழகுங்கள் என்று நாங்கள் பார்த்த விடயம். இலங்கையில் நடந்த குண்டுவெடிப்பை சாதாரணமாக வேறு ஒரு நாட்டில் நடந்ததாக கடந்து செல்லும் தமிழர்களே, ISIS பொறுப்பேற்றுள்ளது என்றால் சர்வதேச பார்வை இன்று தெற்காசிய பிராந்தியத்தின் மீது திரும்பியுள்ளது என்று பொருள்.